பெண்கள் எனக்கு விஜய் வர்றது பிடிக்குதா? ஆமா, விஜய் மாதிரி யங்ஸ்டர்ஸ் வரணும், அது அவர் அவர் வர்றதை நாங்க ஆதரிக்கிறோம், ஆமோதிக்கிறோம். நீங்க எங்க ஓட்டு போட போறீங்க? எங்க குடும்பம் எப்பவுமே அதிமுக, எங்க குடும்பம் எப்பவுமே திமுக, எங்க குடும்பம் எப்பவுமே பாமக. அப்ப நீ ஓட்டு போட போறது இல்லை, இல்ல. ஆனா அவர் ஆமோதிக்கிறோம், ஆமாங்க ஆமோதிக்கிறோம் அப்படின்னா என்ன? அது is well known in politics. Entry level politics எப்படி இருக்கும்? அப்ப என்ன, இது அடி மேல அடி வாங்க போக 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 இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒண்ணுல வந்து டெஃபினட்டா இவங்க எல்லாம் திருப்பி ஒரு முறை திமுக அதிமுக போட்டு அடுத்த முறை they can come for Vijay. So முப்பத்தி ஒண்ணுல வந்து விஜய்க்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு, நல்ல சான்ஸ். டுவெண்ட்டி சிக்ஸ் இப்படி அப்படி இருக்கு, பட் தேர்ட்டி ஒன் டெஃபினெட்லி. ஏன்னா நிறைய பேர் fixed in their minds. So இந்த செ- அதுவும் இந்த செங்கோட்டையன் ப்ளஸ் விஜய் ப்ளஸ் இது அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்மால் அமௌண்ட் ட்ராக் பண்ணால் கூட இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச் போல ஒரு த்ரில்லிங்கா பல திருப்பங்களுடன் இந்த கடைசி ரிசல்ட் எப்போ வரும் தெரியாத அளவுக்கு இது போக போகிறதுன்னு எல்லாருக்கும் மக்களுக்கு நான் சொல்றேன்.